அவருக்குன்னுடைய இடுப்பிலிருந்த துவாய கலட்டி நீ கட்டிக் கொண்டு நீங்கள் என்று கொடுத்து ரோகண விஜயவீரின் மானத்தை காத்தது ஒரு தமிழர் உங்களுடைய மானத்தை நாங்கள் காத்து விட நீங்கள் காத்துவிட நீங்க தயாராக நான் ஒரு அறிவித்தல் விட அனுபவகுமார்கிற நாட்டின் அதி உச்சபட்ச அதிகாரம் உள்ள ஜனாதிபதியால் முடியுமா ஏழுமனா சொல்லுங்க நான் உங்களுக்கே மறுநாள் வாக்களித்த மக்கள் மக்கள் புரட்சி ஒடுக்குமுறைக்கு எதிரான அரசு மக்களுக்கான வாழ்க்கை சொல்லி வந்தவர்கள் அறகணைய நடத்தியவர்கள் மக்களுடைய வலித்திலே அடிக்கிற அளவுக்கு நிலைமை மாறி அனந்தகுமாரா அவர்களே உங்களுக்கு வாய்ப்புகள் ராஜா நீ நீங்கள் இந்த நாட்டிலே எவ்வளவு காலம் நின்று என்று நான் சந்தேகப்படுகிறேன் வெற்றி நமது தேசிய மக்கள் சக்தி அரசினுடைய நிலைப்பாடுகளும் தெளிவாகியிருக்கும் சற்று நேரத்துக்கு முன்னர் நான் ஒரு செய்தியை பார்த்தேன் கொழும்பிலே நடைபெற்ற பேரணியில் மேதின கூட்டத்திலே சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த பெரும் தலைவர்கள் கேபிபியினுடைய என்பிபியினுடைய மேதின கூட்டத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் உலகத்தினுடைய உடம்பு அப்படி போகிறது என்றால் ஒன்று அமெரிக்காவுக்கு ஒரு முகத்தை காட்டி காசுதார்கள் என்று இவர்கள் கைது இன்னொன்று இந்தியாவுடைய அளிக்கிறார்கள் இன்னொரு பக்கத்தில் சீனாவை தூக்கி மடியில் வைத்திருக்கிறார்கள் நடக்க போற விஷயம் இந்த தேர்தல் முடிந்த பிற்பாடு இன்னொரு தேர்தல் நடக்காது நடக்க இந்த அரசாங்கம் தயார் நிலை இல்லை அவருடைய எண்ணமே இந்த பிரிவி சபைகளை எவ்வளவுக்கு கைப்பற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் கைப்பற்றுவது ஒன்று இந்த இடங்களில் இருக்கின்ற விகிதாசார அடிப்படையிலாவது உறுப்பினர்களை பெற்றுக் கொள்வது சபைகளை கைப்பற்றுவதில் அதனூடாக தொடர்ந்து நாலு ஆண்டுகள் தக்க வைக்கின்ற ஒரு முயற்சியை அவர்கள் மேற்கொள்ள முனைகிறார்கள் சர்வதேச நாணய நிலையத்தினுடைய காசு அல்லது உலக நாடுகளுடைய உதவி அமெரிக்காவினுடைய ஒற்றுமை நல்லுறவு இந்தியாவுடைய நல்லுறவு என்று இவர்கள் நினைக்கிறார்கள் ஆனால் இன்றைய அவர்களுடைய பிரசன்னம் நான் நினைக்கிறேன் அனந்தகுமார விசநாயக அவர்களே உங்களுக்கு வாய்ப்பில்லை ராஜா நீங்கள் இந்த நாட்டிலே எவ்வளவு காலம் நண்டுபிடிப்பீர்கள் என்று நான் சந்தேகப்படுகிறேன் காரணம் இவருடைய போக்கு இன்னும் ஒரு மூன்று மாதங்களில் அடுத்த ஒரு வரிசை யுகத்தை உருவாக்கக்கூடிய சூழல் இந்த மண்ணில் உருவாகி இருக்கிறது இன்றைக்கு எரிபொருள் பின குறையலாம் ஆனால் நாளை இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரங்களிலே தேர்தல் முடிய அவருடைய அடுத்த நகர்வுகளை மக்கள் பார்க்க போகிறார்கள் ஒரு கிலோ சீனியின் விலை இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஒரு கிலோ உப்பின் விலை முன்னூத்தி இருபது ரூபாய் இப்படி நாங்கள் வரலாற்றிலே பார்த்தவர்கள் அல்ல ஒரு தேங்காயின் விலை கிலோ இருநூத்தி எண்பது ரூபாய் வரை போயிருக்கிறார் யாராவது பார்த்ததில்லை மக்கள் புரட்சி ஒடுக்குமுறைக்கு எதிரான அரசு மக்களுக்கான வாழ்க்கை என்றெல்லாம் சொல்லி வந்தவர்கள் அறகலையை நடத்தியவர்கள் என்று மக்களுடைய பலத்திலே அடிக்கிற அளவுக்கு நிலைமை மாறியிருக்கிறேன் நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் முடிய ஒரு மாதம் ரெண்டு மாதங்களில் இவர்களுடைய எந்த வாக்குறுதிகளும் நிறைவேறாமல் இவர்கள் களம் விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே ஆகவே நாங்கள் யார் நாங்கள் ஏன் இந்த அரசாட்சியை கையிலே வைத்திருக்க வேண்டும் இந்த சித்தரசு ஏன் எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து வேண்டும் தமிழர்கள் நியாயமானவர்கள் கௌரவமானவர்கள் அறத்தின் வழி நாங்கள் அரசியல் செய்தவர்கள் ரோகண விஜயவிருங்கிற ஏற்றினுடைய ஸ்தாபகர் முதன் முதல் அவரை கொண்டு வந்து எழுபத்தோராம் ஆண்டு சொருபரா கிளர்ச்சியின் காரணமாக அக்கராயங்கள கோட்டைகளை வைத்து அடைத்து வைத்து அடித்தார் நிர்வாணமாக்கி அவரை அடித்த பொழுது தன்னுடைய இடுப்பில் இருந்த துவாயை கலட்டி அவருடைய நிர்வாண உடம்பை மறைக்க துவாய் கொடுத்தவன் இந்த உறவன் தெரியுமா தெரியுமாமணும் இந்த முரசுமோடியை சேர்ந்த தங்கராசா என்கிறவர்

நாங்கள் ஒரு சின்ன அரசாட்சியை கூட தமிழர்கள் ஆளக்கூடாது ஒரு பிரதேச கூட நீங்கள் வைத்திருக்க கூடாது மானம் பொழுது உங்களுடைய சகோதரி மனம் கலாமத் தழகி ஆதரவாக குரல் கொடுத்தார் என்பதற்காக அவரை நிர்வாணமாக்கி அவர்களை சீரழித்த அந்த பெண்ணை சொந்த ராணுவம் ஸ்ரீலங்காவின் சின்ன ராணுவம் அவரை வீரிகளே கொண்டு நின்று கொலை செய்தார்கள் சொல்ற சரிதான் இதனை எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் நடந்த பொழுது ஜிஎன்பி அரசாங்கம் ஒரு புத்தகமா அடித்து விட்டார்கள் படத்தோடு ஸ்ரீமா அரசு அப்படி செய்தது எழுபத்தி தேர்தல் நேரத்தில் மிக மோசமாக நடந்த இலங்கையினுடைய ராணுவம் தந்த சொந்த சகோதரி அப்படி செய்த பொழுது அதற்காக குரல் கொடுத்தவர்கள் தமிழர்கள் ரோகண விஜயருக்கு உடுப்பு கொடுத்தவர்கள் தமிழர்கள் நாங்கள் உங்களை காப்பாற்றி இருக்கிறோம் ஆனால் இந்த நாட்டில் ஒரு அரசியல் பிரச்சனை இருக்கிறது உங்களுக்கு அதனை தீர்த்து தருவோம் என்று யாரும் இதுவரை இந்த எம்பிபியோ ஜேவிபியோ சொல்லிருக்கலாம் ரோகண விஜயகிர ஒரு காலம் சுல்தானத்தில் வைத்து சொன்னார் எழுபத்தேழு கண்டு தமிழ் மக்களுடைய சுயநிலை உரிமையை நாங்கள் மதிக்கிறோம் வாசுதவ நாணயக்காரர் கிளிநொச்சியிலே விடுதலை புரியல் இருக்கும் பொழுது கச்சேரி வளாகத்தில் நடந்த கூட்டத்தில் அவர் சொன்னார் தமிழ் மக்கள் சுயநிலை உரிமை குறித்துடையவர்கள் நீங்கள் இப்போ என்ன சொல்றீங்க இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றதை ஏற்றுக்கொள்ள தயார் இல்லை இந்த என்பிபிக்கு பின்னால கொஞ்சம் பேர் வாழ்வுடிக்கிறாங்க கொஞ்சம் பேர் ஏதோ செய்வார் நினைக்கிறாங்க அவங்க எல்லாத்தையும் கொண்டு வருவார் நினைக்கிறாங்க நாங்கள் போன தேர்தல் காலத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டுல தெரிவு செய்யப்பட்ட கௌரவ உறுப்பினர் நந்தகுமார் திறமையில நாங்கள் முரசு மூட்ட மனித பல வேலைத்திறங்களை செய்திருக்கிறோம் செய்யாமல் விட இல்லை முடிந்ததை செய்திருக்கிறோம் இனிவரும் நாட்களிலும் நாங்கள் எங்களால் முடிந்த காரியங்களை நிச்சயமாக ஆற்றுவோம் ஆனால் முக்கியத்துவம் அது இல்ல இதை இத்தனை பேர் நீங்கள் இயக்கத்திலே போராட்டத்துக்காக இந்த தேசத்துக்கு குழந்தைகளை

இப்படி சின்ன சின்ன புல்லுரிமைகள் எல்லாம் உருவாகி இந்த தேசத்தை அழிப்பார்கள் ஆகவே முரசு மோட்டை மண் என்பது ஒரு வரலாற்று போக்கு சந்திக்க மண் முதலில் ஆரம்பத்தில் இதை பற்றி சொன்னான் நான் சொல்கிறேன் நீங்கள் தனிய தமிழர்களுக்கு மட்டுமல்ல முரசு மோட்டை மண் எல்லா இடத்திலும் வாழுகின்ற தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுத்த மண் துவாய் இல்லாதவனுக்கு துண்டு இல்லாதவனுக்கு துவாய் கொடுத்து

ஆகவே நான் அனுபவகுமார அரசுக்கு கேட்கிறேன் முடியுமா முடியுமா ரெண்டு நாட்கள் உண்டு கொடியாமல் துயிலும் இல்லத்தையும் துயிலும் இல்லத்தையும் நான் கொடுதலை என்ற ஒரு அறிவித்தல் விட என்கிற நாட்டின் அதி உச்சபட்ச அதிகாரம் உள்ள ஜனாதிபதியால் முடியுமா ஏன்பட அதிக சொல்லுங்கள் நான் உங்களுக்கே மறுநாள் வாக்களித சொல்கிறோம் மக்கள் அல்லது இந்த மக்களுடைய இடங்களை விடுவிக்க முடியும் என்று சொல்ல முடியுமா நீங்கள் செய்வதெல்லாம் அடக்குமுறை அரசு இன்று வரை தமிழ் சம உரிமை என்ற ஒரு சின்ன கோட்பாட்டு குளங்களை அடக்க முடிகிறீர்கள் வரலாறு உங்களுடைய கையிலே மிகப்பெரிய ஒரு ஆயுதமான கையில் இருக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு கால பதிவு தயவு செய்து பிழைகளை விடாதீர்கள் பல பேர் பல விதமான கருத்துக்களை கதகிறது எங்கள் கட்சியில இருக்கின்றவர்கள் எங்கள் கட்சியோடு உழைத்தவர்கள் கூட சிலர் தடம் மாறி நிற்கிறார்கள் நான் பத்து தடவை தொலைபேசி எடுத்தவர்கள் கூட என்னோடு பேச முடியாமல் இருக்கிறார்கள் தேர்தல் முடியட்டும் காத்திருக்கிறோம் வவுனியா நகரிலிருந்து இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது